WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சென்ற முறை இரண்டு மக்களவைக்கும் ஒரு மாநிலங்க அவைக்கும் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். இப்பொழுது நாங்கள் சென்ற முறை செய்தபடியே ஒரு மக்களவைக்கும் ஒரு மாநிலங்களவைக்கும் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதுவும் எங்களுடைய கட்சி சின்னத்திலே தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்பதையும் உறுதியாக அறுதியாக அவர்களிடம் தெரிவிச்சிருக்கிறோம். இந்த பேச்சுவார்த்தை மீண்டும் தொடரும்.
என்ன இந்த பிரச்சனை? இது ஏற்கனவே கொடுத்த கொடுத்த சீட்டை ஏன் கொடுக்கறதுல என்ன எழுபது என்ன கேட்டுதான்
அது அவங்க தான் கேட்க அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
சின்னத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? உதயசூரியன்ல போட்டியிட சொல்றாங்களா? இல்ல ராஜ்யசபா ஒப்பந்தம் செய்ய மாட்டேங்கிறாங்களா? என்ன
எல்லாமே அவங்க த- தலைமையில் கலந்துட்டு முடிவு பண்ணுறோங்கிறாங்க.
இல்ல என்ன சொல்றாங்க சார்?
அது எதுவுமே சொல்லலை. தலைமையை கலந்துட்டு முடிவு பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க பம்பர் சின்னத்துக்காக உயர்நீதிமன்றத்தை கூட இப்ப நாடி இருக்கீங்க. இன்னைக்கு வ- நேற்று தினம் வழக்கு தொடர்ந்துருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்து இப்போ உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட சொன்னா அதை நீங்க ஏத்துக்கிற மனநிலையில இருக்கு?
உதயசூரியன் சின்னத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம்.
ஒரு- ஒருவேளை உதயசூரியன் நிர்பந்தம் பண்ணா மதிமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
எங்களுடைய சின்னத்தில் தான் போட்டியிடுவோம். நாங்கள் அந்த நிர்பந்தத்துக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்.
இந்த கூட்டம் வந்து அஹ், இது பேசுறதுக்கு முன்னாடி பொதுச்செயலாளர் சந்திச்சு ஒரு ஆலோசனை நடத்துறீங்க. அங்க பொதுச்செயலாளர் என்ன
ஆலோசனை இதே தான். லாஸ்ட் டைம் எங்களுக்கு கொடுத்துருக்கிற மாதிரி ஒரு மக்களவை ஒரு மாநிலங்களவை அது கொடுக்கணும், நம்மளுடைய சின்னத்தில் போட்டியிடலாம்ங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க.
சார், இப்ப அடுத்த கட்டமா எப்ப சந்திக்க எதிர்பார்க்கறீங்க? அடுத்த கட்ட சந்திப்புக்கு ஏதாவது கால அவகாசம்?
அது நேரம் ஒதுக்கலைன்னா அவங்க அவங்க தலைவர்கிட்ட பேசிட்டு அப்புறம் நேரம் ஒதுக்குவாங்க.
இந்த ஒரு தொகுதி என்ன தொகுதி
அது என்ன தொ எவ்வளவுங்கிறதே முடிவு பண்ணாமல் இருக்குது. அதுக்கு பின்னாடி தான் எந்த தொகுதிங்கிறத முடிவு பண்ணுவோம்.
மாநிலங்களுக்கு அவங்க சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களா?
அது இன்னும் சம்மதம் சொல்லல.
ஏற்கனவே
ஒரு மக்களவை தொகுதி மட்டும் கொடுக்கறதுக்கு முதற்கட்டமா முன் வந்திருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
இப்போ வந்து அது இன்னும் அறுதியாகலை. அதனால நீங்கள் எதுவும் எடுத்துக்க வேண்டியதில்லை. முடிஞ்சதுக்கு பின்னாடி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.